Hello friends, welcome to Jeniba cooking. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு இல்லை ஒரு சைடிஷ் எப்படி ரெடி பண்ணுறேன்னு பார்க்கலாம். சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசைக்கும் நல்லாயிருக்கும், அப்புறம் சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். அதுக்கு வந்து நான் இன்றைக்கி ஒரு பாத்திரத்தில் மூணு ஸ்பூன் நல்லெண்ணெய் வந்து சூடாக்கியிருக்கேன். அந்த எண்ணெய் சூடானதும் அது கூட கடுகு உளுந்து சேர்த்துடலாம். கடுகு உடஞ்சதும் இப்போ வந்து ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூட வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை. இதை வந்து கடுகு உடஞ்சதும் அது கூட சேர்த்துடலாம். இப்போ வந்து இதை நல்லா கிளறி விட்டுடலாம். வெங்காயம் வதங்கட்டும். இந்த வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்துடட்டும். இதை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளேயே நம்ம வந்து ரெடி பண்ணிவிட்டு சாதத்துக்குன்னா இது நம்ம இது கூட வந்து அப்பளம் பொரிச்சுக்கிட்டோம்னா சூப்பராக இருக்கும். டிஃபன் பாக்ஸுக்கெல்லாம் வச்சு விடலாம் குழந்தைங்களுக்கு, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதுக்கு வந்து நம்ம இது கூட கண்ணா இந்த க இந்த பதத்துக்கு வெங்காயம் வந்ததுக்கப்புறமா இது கூட வந்து நம்ம இப்போ மசாலா சேர்க்க போகிறோம். இதுக்கு வந்து கொஞ்சமாக பெருங்காயத்தூள், நம்ம தேவை அளவுக்கு மிளகாய்த்தூள். நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு வேறு சேர்த்துருக்கோம், காரமாக இருக்கும். அப்புறமா ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சமாக மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். இதை வந்து நல்லா கிளறி விட்டுடலாம். கிளறிட்டு இது கூட வந்து இப்போ தக்காளி சேர்த்துடலாம். தக்காளி வந்து நான் ஏழு தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இது பார்க்குறதுக்கு ரொம்ப தெரியும், ஆனால் இது வதங்கி வரும்போது ரொம்ப கம்மியாயிரும். தேவையான அளவுக்கு தக்காளி சேர்த்துக்கோங்க.
இப்போ வந்து இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு கம்மியாக சேர்த்துக்கோங்க. பார்க்குறதுக்கு தக்காளி வந்து நமக்கு ரொம்ப இருக்கும், வதங்கும் போது கம்மியாக போயிடும். அதனால நமக்கு த உப்பு பத்தலைன்னா அப்புறமா நம்ம சேர்த்துக்கலாம். ஸ்டவ் மட்டும் மீடியமாக வச்சுக்கோங்க. இப்போ இது கூட வந்து தேவையான அளவு மஞ்சள் தூள் சேர்த்தரலாம். சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா கிளறி விட்டுட்டு ஸ்டவ் வந்து கொஞ்சம் மீடியம் சைஸில் வச்சு நல்லா இந்த எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் இடையில இடையில கிளறி விட்டுக்கோங்க. எண்ணெய் பிரிஞ்சு வரணும். நம்ம இதில் இருக்கிற சேர்த்துருக்கிற எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரணும். இப்போ வந்து நமக்கு இது மசாலா சேர்த்துருக்கறனால ஒரு மாதிரி வ ரெடியான மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்த பதத்தில் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணக்கூடாது. இதை நல்லா கிளறி விட்டுட்டு அடியில் பிடிச்சிடாமல் அப்பப்போ கிளறிக்கோங்க. இதை வந்து இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாம்.